தோழர் K.V என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற தோழர் கே வைத்தியநாதன் அவர்கள் அவர்களுக்கு நூறாவது பிறந்த தினமாகும். இன்றைக்கு CITU மாநில மையம் செம்மையாக செயல்படுத்தப்படுவதற்கு மூல காரணமாக அமைந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் அவர் பிறந்தார். அவர் ஒரு வைதீக குடும்பத்தை சார்ந்தவர். அவருடைய பாட்டனார் உயர்நிலை பள்ளி ஆசிரியராக செயல்பட்டவர். அவருடைய தந்தை மதுராந்தகம் இந்து உயர்நிலை பள்ளியில் ஆசிரியராக செயல்பட்டவர். திருவாரூரிலே துவக்க பள்ளியிலே அவர் சேர்ந்தார். அந்த காலத்தில் வசதி படைத்தவர்கள் பேண்ட் சூட் அணிந்து டர்பன் வைத்து சேரட் வண்டியிலே ஊர்வலமாக அழைத்து செல்வது ஒரு நடைமுறை பழக்கமாக இருந்தது. அப்படி சென்றவர்தான் பள்ளிக்கு தோழர் வைத்தியநாதன் அவர்கள். பிற்காலத்தில் தந்தையார் மறைவிற்கு பிறகு ஏராளமான கஷ்டங்களை அனுபவித்து வந்த விளைவாக அவர் வீட்டு சமையல்காரராக, அதே போல ரேஷன் கடையில் பணியாற்றுபவராக, கோவில் குருக்களுடைய உதவியாளராக எல்லாம் அவர் செயல்பட்டிருக்கிறார். அதோடு கூட திருவாரூரிலே அன்றைக்கு உயர்நிலை பள்ளியிலே படிக்கின்ற போது அவரோடு படித்தவர்கள் என்ற முறையில் சில பேரை பட்டியலிடலாம். அந்த பட்டியலில் தமிழகத்துடைய முதல்வராக இருந்த மு கருணாநிதி அவர்கள், பிரபலமான கம்யூனிஸ்ட் தலைவர் சாம்பசிவம் அவர்கள், டாக்டர் தியாகராஜன் அவர்கள், இப்படி சிலரை நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். அவர்களோடு பழகுவதற்குண்டான வாய்ப்பும் அவர் கிடைத்தது. பள்ளி இறுதித் தேர்வு அவரால் எழுத முடியவில்லை. காரணம் அவருடைய தந்தையாருடைய மறைவு. சிரமப்பட்டு அந்த வெளியே வந்து விட்டார். அது புனே என்ற நகருக்கு சென்று விட்டார். அங்குதான் வேலை பார்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் விடுதலை போராட்டம் வேகமாக முழுவீச்சில் நடைபெற்ற காலம். அந்த சமயத்தில் அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்ட மகாத்மா காந்தி அவர்கள் புனேயில் கைது செய்யப்பட்டு ஒரு மாளிகையில் அடைக்கப்பட்டார். அந்த புனேயில் காங்கிரஸ் காரிய கமிட்டி என்பது கூட்டப்படுகிறது. அந்த காரிய கமிட்டியில் கலந்து கொள்வதற்காக அன்றைக்கு கிருபாலனி ஆச்சாரியா, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், பாபு ராஜேந்திர பிரசாத் போன்ற தலைவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அவர் கிடைத்தது. அதோடு அந்த கூட்டம், காரிய கமிட்டி கூட்டம் முடிந்து அந்த காந்தியின் தலைமையில் நடைபெற்ற அந்த பிரார்த்தனை கூட்டத்திலும் அவர் பங்கேற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் அவர் கம்யூனிஸ்டாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு அந்த தியாகராஜன் என்பவரால் உருவாக்கப்பட்டது. புதுவையிலே பணியாற்றினார், தஞ்சையிலே பணியாற்றினார். அவர் அறுபதாம் ஆண்டு முழுநேர ஊழியராக வந்துவிட்டார். தொடர்ச்சியாக ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியில் செயல்பட்டு வந்தவர். எழுபதாம் ஆண்டு CITU துவக்க மாநாட்டிற்கு, ஸ்தாபக மாநாட்டிற்கு கல்கத்தாவில் நடைபெற்ற போது அந்த மாநாட்டிற்கு சுருட்டு தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக, பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக பங்கேற்றார். பின்னர் தொடர்ச்சியாக சிஐடியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு ஏராளமான பணிகளை மேற்கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் சிஐடியுடைய மாநில மையம் மதுரையிலே செயல்பட்டு வந்தது. அந்த மாநில மையம் என்று சொன்னாலே தோழர் நல்லசிவன் அவர்களும் தோழர் K.V அவர்களும் தான். தோழர் நல்லசிவன் அவர்கள் கட்சியுடைய பொறுப்பை கூடுதலாக வகித்த காரணத்தினால் தோழர் K.V அவர்கள் தொழிற்சங்க பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொண்டு மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த மாவட்டங்களில் சங்கங்களை உருவாக்குவது, அந்த சங்கங்களை சிஐடியோடு இணைக்கக்கூடிய பணிகளை ஒரு திறம்பட செய்வதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொண்டார். அவர் மூணு வய மூணாவது வகுப்பு படிக்கின்ற போதே அவர் ஆங்கிலம் கற்றுக்கொண்டவர். ஆகிய அந்த ஆங்கில புலமை என்பது அவருக்கு பெருமளவுக்கு உதவி செய்தது. அது மட்டுமல்ல, எழுபத்தெட்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுக்கு பிறகு CITU மாநில மையம் சென்னையிலே செயல்பட துவங்கியது. சென்னையில் CITU மாநில மையம் செயல்படுகின்ற போது அவருடைய அலுவலக செயலாளராக இருந்து கொண்டு பிறகு மாநில செயலாளராக, மாநில உதவி பொதுச் செயலாளராக, மாநில துணைத் தலைவராக செயல்பட்டவர். அகில இந்திய ஒர்க்கிங் கமிட்டி வரை இருந்தவர். இப்படி அதோடு கூட அவரிடம் ஏராளமான நீங்க விவரங்களை சேகரித்துக் கொள்ள முடியும். உதாரணமாக அவர் ஒரு சங்கத்தை அமைப்பதாக இருந்தால் அந்த சங்கத்துடைய அந்த அந்த தொழிலை பற்றி முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தொழிலை பற்றி தெரிந்து கொள்வது, சங்கத்துடைய முன்னணியை ஊழியர்களை பற்றி புரிந்து கொள்வது, சங்கத்துக்கு எந்த மாதிரியான கோரிக்கைகளை உருவாக்குவது, அந்த கோரிக்கைகளுக்கு எவ்வாறு தீர்வு காண்பது போன்ற பல்வேறு விவரங்களில் அவர் அத்துப்படி. ஆகவேதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் பெரும்பாலும் அவர்கள் சங்கங்களை பார்ப்பது உண்டு. ஆனால் தோழர் கே வைத்தியநாதனை பொறுத்தவரை அவர் எல்லா சங்கத்துக்கும் வழிகாட்டியாக செயல்பட்டார். சேலம் உருக்காலைக்கு வழிகாட்டியிருக்கிறார், சேலம் மேக்னசைட்டு தொழிலாளிக்கு வழிகாட்டியிருக்கிறார், அதே போல சேஷாயி பேப்பர் மில் தொழிலாளிகளுக்கு வழிகாட்டியிருக்கிறார், அந்த சுருட்டு சங்கத்திற்கு வழிகாட்டியா இருக்கிறார். பில்டி சம்மேளனம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர், கட்டுமான சம்மேளனம் உருவாவதற்கு காரணமானவர், சர்க்கரை தொழிலாளர் சங்கங்கள் உருவாவதற்கு காரணமானவர், சிமெண்ட் சங்கம் உருவாவதற்கு காரணமானவர், டாமின் சங்கம் உருவாவதற்கு காரணமானவர், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய சங்கத்திலும் சங்கம் அமைப்பதிலும் அவர் கவனம் செலுத்தினார். அது மட்டுமல்ல, அன்றைய காலகட்டத்தில் எழுபத்தெட்டுக்கு பிறகு எண்பதாம் ஆண்டு ஓசூரிலே CITU சங்கம் துவக்கப்பட்ட போது ஏராளமான பிரச்சனைகள் முன்னுக்கு வந்தது, நெருக்கடிகள் முன்னுக்கு வந்தது, அடக்குமுறைகள் முன்னுக்கு வந்தது. இதையெல்லாம் மீறி நேரடியாக ஓசூர் பகுதிக்கு சென்று அந்த சங்கங்களை கட்டி அமைப்பதில் ஒரு திறம்பட செயலாற்றோடு அவரை பொதுவாக கோபக்காரர் என்று சொல்வார். ஆனால் அந்த கோபம் மக்கள் பிரச்சனைகள் கையில் எடுக்கின்ற போது, மக்களுக்காக செயல்படுகின்ற போது வரக்கூடிய ஒரு இயற்கையான கோபம். அதே நேரத்தில் அதைவிட மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால் அந்த கோபம் ஒரு நொடியில் ஒரு நிமிடத்தில் மறைந்துவிடும். அதே போல ஊழியர்களை பாதுகாப்பது அதெல்லாம் சாதாரணமாக பார்க்கவே முடியாது. ஒரு சாதாரண ஊழியர் அவர் உயர் பொறுப்புக்கு வருவதற்கு உண்டான அனைத்து பணிகளையும் மேற்கொள்வார். அதே போல அவர் வந்து எல்லா வகையிலும் வந்து எல்லா தொழிலை பற்றி தெரிந்து வைத்திருந்தார். நம்முடைய தொழிலாளர் துறையோடு மட்டுமல்ல, பல மட்ட அதிகாரிகளோடு ஏராளமான தொடர்பு கொண்டவர். அதே போல பொது பணத்தை சிக்கனமாக அதை பயன்படுத்துவது, அதில் ஒரு கராத்தன்மையை கொண்டிருந்தார். எளிமையாக வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட அலவன்ஸு அதையே மிச்சப்படுத்தி மீண்டும் இயக்கத்துக்கே கொடுக்கக்கூடிய ஏற்பாடு என்பது அவரிடம் இருந்தது. இப்படி செயல்பட்டு வந்த தோழர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஒரு விபத்தில் சிக்கினார். அந்த டெல்லியிலேருந்து வரும்போது நான் அந்த அலுவலகத்தில் இருந்த காரணத்தினால் அவருக்கு கோயம்புத்தூரிலே நிகழ்ச்சி நிச்சயிக்கப்பட்டதன் காரணமாக கோவைக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று அவரிடம் டிக்கெட்டை கொடுத்துவிட்டு நான் சென்று விட்டேன். அவர் அன்று இரவு அவர் பஸ்ஸில் தான் பயணம் மேற்கொண்டார். அவர் ஆட்டோவில் போவதோ காரில் போவதோ யாரும் தடுக்க மாட்டார்கள். ஆனால் பொது பணம் சிக்கனமாக செலவிடப்பட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அவர் பேருந்தில் தான் பயணம் மேற்கொண்டார். அந்த பேருந்தில் பயணம் மேற்கொள்ளும் போது அதை இறங்குகின்ற போது விபத்து என்பது ஏற்பட்டது. விபத்தால் ஊனமுற்றார். அந்த ஊனமுற்றாலும் கூட, அதாவது பாக பிரிவினையிலே ஒரு கண்ணதாசனுடைய பாடல் வரி ஒன்று வரும், சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றும் குறைவதுண்டோ. அந்த பாடல் வரிக்கேற்ப உடல் ஊனமுற்றாலும் உள்ளத்தில் எந்த ஊனமும் அவரிடம் கிடையாது. காலை அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் எழுந்து விடுவார். அனைத்து விதமான பத்திரிகைகளையும் படிப்பார். அது ஆங்கிலம், தமிழ், அனைத்து பத்திரிகையும் படிப்பார். அந்த பத்திரிகையில் வரக்கூடிய முக்கியமான செய்திகள் குறித்து மாநில அலுவலகத்திற்கு வரக்கூடிய நிர்வாகிகள் மத்தியில் விவாதிப்பார். அது குறித்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுவார். அதற்கு என்ன தீர்வு, எப்படி செயல்பட வேண்டும் என்று வழிகாட்டுவார். அது மட்டுமல்ல, மாவட்டங்கள் முழுவதும் இருக்கக்கூடிய சங்கங்களை பற்றி, சங்கத்துடைய முன்னணி தலைவர்கள் பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் தோழர் K.V அவர்களிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். அனைத்து விவரங்களையும் தன்னுடைய விரல் நுனியில் வைத்திருந்தார். ஒரு மகத்தான தலைவர், கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளாதவர். அந்த தொண்ணூத்தொன்னு அந்த செப்டம்பர் எட்டுக்கு பிறகு தொடர்ச்சியாக அவர் மாவட்டங்களுக்கு செல்லவில்லை என்று சொன்னாலும் அவருடைய ஆலோசனை என்பது CITU மாநில மையத்திற்கு முழுமையாக பயனாக அமைந்தது. அதோ அதனால்தான் மாநில குழு அவர் இருக்கும் வரை அவர் மாநில நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்த அடிப்படையில் தான் அவர் தொடர்ந்து மாநில நிர்வாகியாக செயல்பட்டார். இளம் தோழர்களை ஊக்குவிப்பதில் மிகப்பெரிய பாத்திரம் வகித்தவர். அதோடு கூட குடும்ப அந்த தோழனுடைய சம்பந்தப்பட்ட தோழனுடைய குடும்பத்தை பற்றி விசாரிப்பார், குடும்ப நலனை பற்றி விசாரிப்பார், குடும்பத்தில் ஏதாவது அவர்கள் பிரச்சனை சந்திக்க வேண்டியிருந்தால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவார். பல வகையில் அந்த தொழிலாளிகளுக்கு தோழர்களுக்கு உதவி செய்வதில் முன்வந்து எல்லா காரியத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மகத்தான தலைவராக இருந்தார். அதே போல இன்றைக்கு தொழிற்சங்க அல்ல தொழிற்சங்க ஒற்றுமை என்பது அதிகமாக பேசப்படுகிறது. அந்த தொழிற்சங்க ஒற்றுமை உருவாவதற்கு மிகப்பெரிய பிரதான பங்கு வகித்த தோழர் K.V என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அன்னைக்கு அவர் மாநில மைய அலுவலகத்தில் இருக்கின்ற போதுதான் தொமுச பேரவை, அதே போல ஐஎன்டியூசி, அதே போல ஏடிபி, இப்படி போன்ற ஏஐடிசி போன்ற தொழிற்சங்கள்லாம் ஒரு நெருக்கமான தொடர்பை சிஐடியோடு உருவாக்கி வைத்திருந்தார்கள். குறிப்பாக தொமுசாவுடைய அவருடைய பேரவை தலைவராக நீண்ட காலம் செயல்பட்ட மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குப்புசாமி அவர்கள், அதே போல வை பெருமாள் அவர்கள், அதே போல ஏடிபியில் செயல்பட்டு வந்திருந்த சண்முகம் போன்ற தலைவர்கள், ஏஐடிசியோடு ஒரு நெருக்கமான தொடர்பு அவருக்கு இருந்தது. குறிப்பாக தோழர் A M Gopu, K T K Thangamani, T R S Mani, Thiyagarajan போன்றவர்களோடு ஒரு நெருக்கமான தொடர்பு வைத்திருந்தார். அனைவரையும் ஒன்றுபடுத்துவதில் ஒரு பிரதான பங்கு வகித்தவர். சர்க்கரை ஆலை தொழிலாளருடைய பிரச்சனைக்காக நாடு மாநிலம் முழுவதும் ஒரு ஒன்றுபட்ட நடவடிக்கையை மேற்கொண்டவர். அதே போல அகில இந்திய அளவில் பீடி சம்மேளனத்தை உருவாக்குவதில், அகில இந்திய அளவில் அந்த சிமெண்ட் சங்கங்களை உருவாக்குவதில் இப்படி பல முயற்சிகளை மேற்கொண்டவர். அதோடு கூட அரசியல் ரீதியாக எண்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜீவ்காந்தி அவர்கள் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டு. ஆகவே ராஜீவ்காந்தி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்கின்ற போது தமிழகத்திலிருந்து ஒரு பிரச்சாரம் என்பது, கேரளாவிலிருந்து புதுடில்லி வரை ஒரு பிரச்சாரம் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மேற்கொள்ளப்பட்டது. அந்த பிரச்சார பயணத்தில் தமிழகத்திலிருந்து மாநில செயற்குழுவாக செயல்படுகின்ற தோழர் டி லட்சுமணோடு இணைந்து தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்டு மகாராஷ்டிரா, ஊபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் பிரச்சாரத்தை மேற்கொண்டவர். இப்படி எல்லா வகையிலும் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டவர். சீனா சென்று வந்திருக்கிறார். பலரோடு நெருக்கமான தொடர்பு என்பது உண்டு. அவரால் பல்வேறு விதமான சட்ட நுணுக்கங்கள் அவரோடு நெருங்கி பழகின்ற போது மற்றவர்களும் அது கற்றுக்கொள்வதற்கு உண்டான ஏற்பாடு என்பதற்கும் ஒரு அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர். அந்த மகத்தான தலைவருடைய நூறாவது பிறந்த தினம் தமிழகம் முழுவதும் அனுசரிக்க வேண்டும். அவர் எந்த லட்சியத்திற்காக, எந்த கொள்கைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாரோ அந்த கொள்கைகளை நாம் முன்னெடுத்து செல்வது, இந்த லட்சியத்தை முன்னெடுத்து செல்வதுதான் அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய புகழ் அஞ்சலியாகும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.